இப்போ உங்களுக்கு இயேசு இறந்த பெண்ணை உயிர்ப்பித்த கதையை சொல்கிறேன். ஒரு பெண்ணை உயிர்ப்பிக்கிறாரு, அது எப்படிங்கிற கதையை சொல்கிறேன். அவர் இயேசு ஒரு ஒரு ஊராக போய் உபதேசம் பண்ணி கூட்டங்களில் அற்புதங்கள் காட்டி இல்லை ஜெபம் பண்ணிட்டு இருக்கக்குள்ள ஒரு ஊரில் போகிறப்ப அந்த ஊர் ஆலயத்தில் ஆலய அதிகாரியாக இருக்கிறவர் யவீரு அப்படிங்கிற ஒரு ஜெப அதிகாரி இருக்கிறாரு. அவரும் அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துறது, மக்கள் உபதேசத்துக்கு கூட்டத்தை அவங்களுக்கு வேண்டியது செய்கிறது, இப்படியெல்லாம் இதை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அப்போ ஆனால் அவருக்கு ஒரு மனசில் குறைன்னா அவருடைய மகா ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கிறார். எப்படியாவது இயேசு தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் தான் மகளுக்கா அவர் கையால் ஆசீர்வாதம் பண்ண சொல்லணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்தது. அதனால அதை சொல்ல முடியாத அளவுக்கு கூட்டமும் உபதேசம் பண்ணுறதும் அவருடைய அற்புதங்களை காமிக்கிறதுலே அப்படியே போயிடுதா. அப்படியே பக்கத்து அப்படியே கூட்டத்தை வச்சு அவருடைய தனிப்பட்ட முறையில் அவர் இயேசுகிட்ட பேச முடியல அவரால். அப்போ அப்படி கூட்டத்தை ஒதுக்கி சமாதானப்படுத்தி இருக்கக்குள்ளேயே அப்போது ஒரு ஆள் ஓடி வந்து உங்கள் குழந்தை இறந்து போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக போயிடுது. அப்படியே திகைச்சு கண்ணீர் விட்டுக்கிட்டு அப்படியே ஐயோ நம்ம இவரை இயேசுவை கூட்டிகிட்டு போய் நம்ம பிள்ளைய ஆசீர்வதிக்கணும்னு நினச்சோமே, முடியாமல் போயிட்டேன்னு நினச்சிருக்கவளே இயேசு திரும்பி பார்த்து கவலைப்படாத, ஒன்றும் இருக்காது, தைரியமாறு, ஒன்றும் ஆகாது, உன் குழந்தை ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆறுதல் சொல்கிறாரு. உடனே ஆள் மற்றவங்க சுற்றி இருக்கவங்களாம் சிரிக்கிறாங்க. பிள்ளை செத்து போய் இவ்வளோ ரொம்ப நேரம் ஆச்சு, நம்ம சொல்லுவதற்கே இவ்வளோ நேரம் ஆகிட்டு இப்போ இவர் வந்து சாகலை உயிரெடுக்கணும்னு சொல்கிறாருன்னு சிரிக்கிறாங்க. உடனே இவர் எல்லாரையும் விட்டுட்டு வா, அவர் எதிர் வாரம் சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போய் அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே அந்த பிள்ளை இறந்து போய் எல்லாரும் ஒரே அழுக ஒப்பாரி வச்சுக்கிட்டு அந்த ஈமச்சடங்கு வேண்டிய காரியங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. உடனே எல்லாரும் இவரை பார்த்தோன்னே சிரிக்கவும் செய்கிறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க. பிள்ளை செத்து போய் ரொம்ப நேரம் ஆச்சு, இவர் இப்போ வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லி நான் கிண்டல் பண்ணேன். இவர் எல்லாரும் வெளியே போங்கன்னு சொல்லிவிட்டு அந்த பிள்ளையோட அப்பா அம்மா யாருமே மட்டும் அவங்க மட்டும் வச்சுட்டு அந்த பிள்ளை, மகளே எழுந்திரு, மகளே எழுந்திரு, மகளே எழுந்திரு, உனக்கு ஒன்றும் இல்லை, எழுந்திரு எழுந்திரு அப்படின்னு சொன்ன உடனே அந்த பிள்ளை கண் முழிச்சு அப்படியே கண்ணை முழிச்சு பார்க்குது, இஞ்சி உட்கார்றா. எழுந்து வா மகளே அப்படிங்கிறாரு. உனக்கு கட்டில் அந்த இறங்கி இறங்கி நடந்து கிட்ட வரா. உடனே எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. எல்லாரும் ஒரே சந்தோஷம் ஆரவாரம் பண்ணுறாங்க. லேசா அதிசயம் அதிசயம் அதிசயம்னு சொன்னோடனே அப்போ அவர் சொல்கிறாரு, இது வந்து அப்புறம் அவளுக்கு சாப்பிட கொடுங்க ஏதாவது அப்படிங்கிறாரு. சாப்பிட கொடுக்குறாங்க. அப்படி மனசில் அப்பவும் சொல்கிறாரு, என்ன மனசில் இந்த அவ நம்பிக்கையோட ஜெபிச்சா இயேசுடைய மனதில் நம்ம அந்த நம்பிக்கையை ஊட்டினோம்னா நினச்சி நடக்கும், நிறைவேறுங்கிறது எல்லாருக்கும் எடுத்துக்காட்டாக சில அற்புதங்களை நடத்தி காட்டி இயேசு இன்னும் இந்த அந்த காலத்துலேருந்து இன்னும் வரைக்கும் அற்புதங்களை நிகழ்த்தி காட்டிக்கிட்டு இருக்காருங்கிறது உங்களுக்கு தெரிய சொல்ல சொல்ல நிறைய நிறைய சம்பவங்களை சொல்லலாம். அதுக்கு.